அடி சந்தோஷ கூப்பாடு. எங்க அண்ணன், எங்க அண்ணன் அன்ப வாரி தெளிக்கிறது மண்ணு. எங்க அண்ணன், எங்க அண்ணன் அன்ப வாரி தெளிக்கிறது மண்ணு. கிடையாது. எங்க தம்பி, எங்க அண்ணன் அன்பில் வாரி தெளிக்கிறது மண்ணு. திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, ஏழு மலை கொண்ட ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. திருப்பதி மலை மீது வெங்கடேசா, ஏழு மலை கொண்ட ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை மீது வெங்கடேசா. ஏழு மலை கொண்ட ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை மீது வெங்கடேசா. சாந்து பொட்டு வச்சு எங்கம்மா சந்தன பொட்டு வைப்பா. சாந்து பொட்டு வச்சு எங்கம்மா சந்தன பொட்டு வைப்பா. மஞ்சள் முகத்தாலே என் மலையனூராலே. சாந்து பொட்டு வச்சு எங்கம்மா சந்தன பொட்டு வைப்பா. மலையனூராலே எங்கள் மலையனூராலே. மஞ்சள் நிறத்தவளே எங்கள் மஞ்சள் நிறத்தவளே.
நான் ஊஞ்சலிலே ஆடக்கூடாதா? ஓ அம்மாவே உன் மலரடியில் சேரக்கூடாதா? கல்லோ ஒரு கற்சிலையோ உன் பாதத்திலே அம்மா நான் சூடிக்கொண்டேனே. நான் கல்லாக மாறக்கூடாதா? ஓ அம்மாவே உன் காலடியில் சேரக்கூடாதா? மலராய் ஒரு மலர் எடுத்து உன் பாதத்திலே அம்மா நான் சூடிக்கொண்டேனே. நான் மலராக மாறக்கூடாதா? ஓ அம்மாவே உன் மலரடியில் சேரக்கூடாதா? ஓடக்கர மண் எடுத்து உன்னுருவம் செஞ்சு வச்சேன். ஊரையெல்லாம் சுத்தி வந்து உன் முகத்தை பார்க்க வந்தேன் அம்மாவே, எங்கள் அம்மாவே. மலராய் ஒரு மலர் எடுத்து உன் பாதத்திலே அம்மா நான் சூடிக்கொண்டேன். புளியம்பின் பறிச்சு உனக்கு உப்பு வச்சு கொடுத்தேன். கண்ணாடி பாப்பாத்திய நூலுல வெட்டி தந்த. எனக்கு மண்ணால குழம்பு சோறு ஆக்க கத்து தந்த. நடந்த கதை எல்லாம் பொய்யா போகுமா? என் கனவு மட்டும் மெய்யா இல்லை ஆகுமா? தான தன தான தானான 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 தன தானான தானான தானான. புளியம்பிஞ்சு பறிச்சு உனக்கு உப்பு வச்சு கொடுத்தேன்.
கண்ணாடி பாப்பாத்தியா நூலுல கட்டி தந்த, எனக்கு மண்ணால குழம்பு சோறு ஆக்க கத்து தந்த. நடந்த கதை எல்லாம் பொய்யா போகுமா? என் கனவு மட்டும் மெய்யா இல்லேனாகுமா? நடந்த கதை. தானா தானா. தாண்டி மறக்க முடியுமா? மறக்க முடியுமா? புளியம் பிஞ்சு பறிச்சு வனப்ப.